பொதுவாவே அமாவாசை அப்படின்னா அமாவாசை சாப்பாடுனே ஒண்ணு இருக்குமா. பூசணிக்காய் சாம்பார் வைக்கணும். அதே மாதிரி பாருங்க, வாழைக்காய் பொரியல், சரிங்களா? பாயசம் ஒண்ணு, வடை ஒண்ணு. அந்த பாயசமும் இந்த ஜவ்வரிசி பாயசம். இல்ல நம்மளாம் இப்ப வந்து பாத்தீங்கன்னா வடநாட்டுல எல்லாம் ஜவ்வரிசி வடை தான் செய்வாங்க. இப்ப நாங்களாமும் ஜவ்வரிசி வடை செய்வோம். இப்ப நம்ம ஒரு சிலர் வந்து பெரும்பாலும் தமிழ்நாட்டுல வந்து மசால் வடை செய்யறாங்க, ஒரு சிலர் உளுத்த வடை செய்யறாங்க. இதெல்லாம் செய்யணும். பெரும்பாலும் மசால் வடை செய்வாங்க. இதோட கூட என்னன்னா, உங்களோட இப்ப உங்க மாமனார் மாமியார் 2 பேரும் இறந்துட்டாங்க. அவங்களுக்கு பிரியமான வஸ்துன்னு ஒண்ணு இருக்கும் இல்லம்மா. இப்ப எங்க மாமனாருக்கு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு சிலர் சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, எங்க மாமனாருக்கு அக்கார வடிசல் ரொம்ப பிடிக்கும். அப்ப அவருக்கு பிரியமான வஸ்து அங்க இருக்கணும், அக்கார வடிசல் இருக்கணும். எங்க மாமியாருக்கு மோர் குழம்பு உளுத்த வடை போட்டு ரொம்ப பிடிக்கும். அந்த உளுத்த வடை போட்டு மோர் குழம்பு அங்க இருக்கணும். இப்ப ஒவ்வொருத்தவங்களுக்கு பிரியமான வஸ்துன்னு இருக்கலாமா. ஒரு சிலர் சொல்லுவாங்க, எங்க மாமனாருக்கு பாவக்காய் ரொம்ப பிடிக்கும், அந்த பாவக்காய் வைக்கணும். பாவக்காய் பண்ணா இப்ப எங்க பிள்ளைங்க எல்லாம் சாப்பிட மாட்டோம், நாங்க சாப்பிட மாட்டோம், அதனால நான் பாவக்காய் பண்ண மாட்டேன். அப்ப அன்றைய தினம் முன்னோருக்கு வழிபாடு, முன்னோருக்கு என்ன பிடிக்கும் அதை வைக்கணும். புரியுதுங்களா? இது ஒரு ஜென்ரேஷன் தெரியும், 2-3 ஜென்ரேஷன் பாட்டி கொள்ளு பாட்டிக்கெல்லாம் என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்களெல்லாம் நினைச்சு யாரும் வழிபாடு செய்யறதும் இல்லை, அது வேறன்னு வச்சுக்கோங்க. பிண்டம் கொடுக்கும்போது அதை அவங்க சேர்த்து கொடுத்துருவாங்க புரோகிதர்கள், சரிங்களா? அப்ப நம் முன்னோர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை பிரதானமா ஒண்ணு வைக்கணும், வச்சு வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, கற்பூரம் ஏத்த நம்ம சுவாமி கும்பிடுற மாதிரி கற்பூரம் ஏத்திட்டு, அதுக்கப்புறம் நம்ம என்னென்னலாம் அந்த இலையில வச்சோம், தலைவாழை இலையில போட்டு எல்லாம் வச்சுட்டு அது எல்லாத்தையும் எடுத்து கொஞ்சம் பிசைஞ்சு அப்பளம் வைக்கிறோம்னா அந்த அப்பளத்தை கூட போட்டு பிசைஞ்சிடணுமா. பிசைஞ்சு எடுத்து போய் காகத்துக்கு வைக்கணும். காகத்துக்கு வச்சுட்டு வந்து நம்ம டக்குன்னு சாப்பிடக்கூடாது. அந்த காகம் கொஞ்சமாவது கொத்தி எடுக்கணும். அப்பதான் நம்ம முன்னோர்கள் காக ரூபத்துல வருவாங்க, வந்து சாப்பிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஐதீகம். அந்த காகம் வந்து கொத்தி எடுக்கணும். சில வீட்டுல பாத்தீங்கன்னா காகம் வரவே வராது. காரணம் என்ன அப்படின்னா, அமாவாசைக்கு எல்லாரும் வைக்கிறாங்க இல்லைங்களா? அப்ப காகத்துக்கும் ரொம்ப வயிறு ரொம்பிடுது, வரமாட்டேங்குது. ஆனா அப்படி அதை வரவே இல்லை அப்படின்னாலும் நம்ம காத்து இருக்கணும். காத்திருந்து அந்த காகம் வந்து கொஞ்சமான சாப்பாட்டை எடுத்த பின்னாடிதான் நம்ம வந்து சாப்பிடணும் அப்படின்றது ஒரு ஐதீகம் இருக்குமா. இப்ப காகம் வந்து இப்ப 1/4 மணி நேரம் ஆகுது எடுக்கவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப நம்ம நம்ம மாமனாருக்காக நம்ம வேண்டி வைக்கிறோம் அப்படின்னா நம்ம மாமனாரை வேண்டிக்கணும். அப்பா நான் வந்து தெரியாம ஏதாவது தப்பு செஞ்சிருந்தா மன்னிச்சுக்கோ, தயவு செஞ்சு வந்து சாப்பிடு அப்படின்னு நீங்க உங்க மாமனாரோ மாமியாரோ இறந்தவங்க முன்னோர்களை வேண்டி நீங்க வெயிட் பண்றீங்க, காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா 5 நிமிஷத்துல காகம் வந்து எடுக்கும்.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம சாப்பிடணும்.
ஓகே.
இது வந்து வீட்டுல படையல் போடுற விஷயமா.